அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, arulvakku amma அப்படின்னு பொதுமக்களால் அழைக்கப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் இன்னைக்கு நாம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, seivinai. செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்க எத்தனையோ மக்கள் நம்ம உலகத்தில் இன்றளவிலும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க இல்லையா? ஸோ செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்க அந்த seivinai நமக்கு இருக்குது அப்படிங்கிறத என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் வச்சு தெரிஞ்சுக்கலாமா? அதே மாதிரி அந்த செய்வினையிலிருந்து நம்ம வெளிவரத்துக்கு எளிமையான பரிகாரம் ஏதாவது இருந்தால் மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. நம்ம ஆலயத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நித்தியப்படி சண்டியாகம் நடந்துட்டுருக்கு புவனேஸ்வரி கஷேத்திரத்தில். அதுவும் சக்தி பஞ்சாயத்தன முறையில் அம்பாலை பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே ரிஷிகளும் சித்தர்களும் இருக்கக்கூடிய இடம், சக்தி பீடம், சித்தர்கள் கூடம். அருமையான ஒரு ஆலயம் நம்முடைய ஆலயம். அந்த ஆலயத்தில் 5லேருந்து 7:30 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா நித்தியப்படி சண்டியாகம் 13 அத்தியாயம் 700 ஸ்லோகங்கள் சொல்லப்படுகிறது. சாக்த வழிபாட்டில் சண்டிக்கு மிஞ்சி எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த யாகத்தில் கலந்துக்கணும் அப்படின்னா அது பெரும் பாக்கியம், சாதாரண விஷயம் இல்லை. ஒரே ஒரு தடவை ஒரு சண்டி பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது பொருளாதார ரீதியாகவும் சரி, உழைப்பு ரீதியாகவும் சரி ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அம்பாளுடைய அனுகிரகத்தினாலையும் குருநாதர் பிரணவானந்தர், சாந்தானந்தர், ஜட்ஜி சுவாமிகள், சிவம்பிரகாஷர், தத்தாத்திரேயரனுடைய அனுகிரகத்தினாலையும் புவனேஸ்வரனுடைய ஆசீர்வாதத்தினாலையும் 1.75 வருடம் அந்த யாகத்தை நம்ம பண்ணியிருக்கிறோம். மீதி 1.25 வருடம் இருக்குது. தங்கு தடைகள் இல்லாமல் அற்புதமான முறையில் அந்த 3 ஆண்டுகள் பூர்த்தியாகணும். அது மட்டும் இல்லாமல் 3 ஆண்டுகளுக்கு அப்புறம் நித்தியப்படி பலவிதமான யாகங்களோடு சேர்த்து இந்த சண்டி யாகத்தையும் செய்யணும்னு நாங்கள் வந்து விருப்பப்படுறோம். அம்பாளுடைய அனுகிரகம் தொடர்ந்து செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வலி வேதனை கஷ்டங்கள் தீரணும்னா ஆலயத்துக்கு வாங்க. என இலவசம் சங்கல்பம். விருப்பம் இருந்தால் நீங்களே யாகம் பண்ணிக்க முடியும், அது உங்கள் விருப்பம்தான். சங்கல்பம் செய்யக்கூடிய வெண்கடுகு எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு விஷயம் எதுனா நம்ம ஆலயத்தில் வெண்கடுகு. உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வேணுமா, அந்த வெண்கடுகை கொண்டு சங்கல்பம் செய்து பூர்ணாகதியில் சேர்த்தால் கண்டிப்பாக அது கிடைக்கும். காரிய தடை இருக்கா, வெண்கடுகை வைத்து நம்ம பூஜை பண்ணும்போது அந்த காரிய தடை நிவர்த்தி ஆகும். பிரச்சனைகள்லேருந்து வெளிப்பட்டு நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரக்கூடியது சண்டியாகும். கண்டிப்பாக அனைவரும் வாங்க. அதாவது வந்து நம்ம ஆலயத்தினுடைய பெருமை ஆல்ரெடி நம்ம ஆலயத்துக்கு வந்தவங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஆலயம், அதனுடைய தாற்பயம் என்ன, அதனுடைய பூஜை புனஸ்கார முறைகள் என்ன. அங்கு கால் எடுத்து வைத்தாலே மாற்றம். கால் எடுத்து வைக்கணும்னா பாபா முடிவு பண்ணணும், குரு அருளோட திருவருளும் உண்டு. seivinai. இந்த செய்வினைங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குலத்தையே அழிக்கக்கூடியது, ஒரு வம்சத்தையே தோஷம் பண்ணக்கூடியது, ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு மனிதனை தொடணும் அப்படின்னா பல விஷயங்களை வச்சு தொட முடியும். அதாவது வந்து எங்கே பலவீனம் இருக்கோ அடுத்தவங்களுக்கு பலம் கிடைக்க ஆரம்பிச்சிரும் எதிரிக்கு. அப்போது நம்மளுடைய பலம் எது பலவீனம் எதுன்றது கூடுமான மட்டும் வெளியே இருந்து உடனே ஒருத்தவங்க பண்ணிட முடியாது. நம்ம கூட இருந்து நம்ம உறவாக இருக்கலாம், வெளியாட்களாக இருக்கலாம், நட்பானவர்களாக இருக்கலாம், நம்ம கிட்ட பழகி இருந்தால் மட்டுமே அந்த விஷயத்தை பண்ண முடியும். நம்ம வீடு எது, நம்ம யார், நம்மளுடைய நட்சத்திரம் என்ன, நம்மளுடைய ராசி என்ன, நம்ம கோத்திரம் என்ன, நம்ம குலதெய்வம் என்ன, நம்ம வீட்டில் என்னென்ன விருட்சங்கள் இருக்குது, நம்ம எந்த தெய்வத்தை ரொம்ப ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறோம், இப்படிப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு தெரிந்திருந்தால் மட்டுமே ஏதாவது ஒன்றத்தை வச்சு பண்ண முடியும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம குலதெய்வத்தை நமக்கு சாதகமாக இல்லாத அளவுக்கு கட்டு கட்டிட்டு நம்மளுக்கு இந்த seivinai சம்மந்தப்பட்ட விஷயத்தை செய்வாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகள் சடனாக இறக்கும். அப்படி இறக்குது அப்படின்னா இந்த மாதிரி செய்வினையினால் அந்த பாதிப்பை அந்த நன்றி உள்ள ஒரு ஜீவன் வந்து கண்டிப்பாக அதை ஏற்றுக்குச்சுன்னு அர்த்தம். அது அடி வாங்கியிருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் ஏதாவது ஒரு பிராணிகளை பசு, அதுக்கப்புறம் ஆடு, அதுக்கப்புறம் கோழி, நாய், இந்த மாதிரி விஷயங்களை அந்த காலத்தில் வளர்த்தாங்க. ஏன்னா தன்னுடைய குடும்பத்துக்கு வரத இந்த மிருகங்கள் வாங்கிக்கும் அப்படின்னு. ஏன்னா அவங்க அந்த மிருகங்களுக்கு எப்படிப்பட்ட எதிர்மறை சக்தியும் உடனே தெரியும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் இதை வளர்த்தாங்க. அப்போது இந்த பாதிப்பு நம்ம வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு போய் சேர்ந்துரும். அதுக்கு அடுத்தது விருட்சம். விருட்சம் என்னும்போது பார்த்திங்கன்னா எலுமிச்சம் செடி, மாதுளை செடி, மருதாணி செடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துளசி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தண்ணி நல்லா ஊற்றி எந்த தீட்டு திடுக்கு படாமல் அவ்வளோ கரெக்டாக பார்த்துருக்கும் போது கருகி போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது seivinai. தென்னை மரமே கருகிரும். அப்போது seivinai சம்மந்தப்பட்ட பாதிப்பு நம்ம வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் காரணமே இல்லாமல் ஆகாது. பிள்ளைங்க கட்டுப்பாட்டிலேயே இருக்காது, அது தறிக்கெட்டு அதோடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்கும். குடும்பத்தில் ஒரே எந்த நேரமும் சத்தமும் கூச்சலும் அழுகையும் இது இருக்கும். அடுத்தது உடல் ரீதியாக, இப்போ நம்மளுக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்பில் இதுவாயிடணும் அப்படின்னா நம்மளுடைய பட்சி எது, ஜாதகம் ஏற்கனவே அவங்க கையில் எதுக்காகவாவது கொடுத்துருப்போம், இல்லை ஜாதகம் பார்க்கும்போது இவங்க கூட இருந்திருப்பாங்க, நம்ம பட்சி ஊனில் இருக்கா, அதாவது வந்து நடையில் இருக்கா, உறக்கத்தில் இருக்கா, இதை பார்த்து நம்ம பட்சி உறக்கத்தில் இருக்கும்போது நம்மளை தொட முடியும். அப்படி தொட்டுட்டாங்க அப்படின்னும் போது ரோகத்தில் கொண்டு போய் வைக்கலாம், விபத்தில் கொண்டு போய் வைக்கலாம், தற்கொலையில் கொண்டு போய் வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இது வந்து ஆகும். என் குழந்தை நல்லா தான் இருந்துச்சு, எந்த குறையும் கிடையாது, ஆனால் சடனாக பார்த்தா என் குழந்தைய வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்னு எத்தனையோ பெற்றோர்கள் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு எதிர்மறை சக்தியின் தூண்டுதல்னால அந்த தற்கொலை எண்ணத்துக்கு வந்து அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க. சரி, இப்போ இந்த மாதிரி அறிகுறிகள் செய்தால் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா 9 வெற்றிலை. அந்த வெற்றிலையை பார்த்தீங்கன்னா இளம் வெற்றிலையாக இருக்கணும், இளம் தளிர் வெற்றிலையாக. அந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை இரவு பாக்கு 2 பாக்கோடு சேர்த்து தலையணைக்கு அடியில் வைத்து படுத்துக்கணும். அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த வெற்றிலையை எடுத்து உடம்பு பாக்கோட சேர்ந்து உடம்புல வலதுபுறம் 9 தடவை, இடதுபுறம் 9 தடவை சுற்றி அதை நல்லா இடித்து பச்சரிசி சாதம் வடித்து அந்த சாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா காகைக்கு வந்து கலந்து காகையை கூப்பிட்டு வைக்கும். அந்த காகம் அந்த உணவை எடுத்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக செய்வினையை நிவர்த்தி பண்ண முடியும்னு அர்த்தம். எடுக்கலை அப்படின்னா இந்த seivinai பலமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ முதலாவதாக பலமாக இருக்குது அப்படிங்கிறது எடுக்கலை, காகம் எடுக்கலை, பலமாக இருக்குது அப்படின்னா முதலாவதாக நீங்கள் பிடிக்கக்கூடிய தெய்வம் எதுன்னா பைரவர். பைரவரை பிடிச்சா மட்டும்தான் அந்த பலமாக இருக்கக்கூடியது பலவீனமாக மாறும் அதனுடைய சக்தி. ஞாயிற்றுக்கிழமை 4லேருந்து 6 வேப்ப எண்ணெயை கொண்டு பைரவருக்கு ஒரு விளக்கு போட்டு முதல் ஒரு சுத்து, அதை மாதிரி 9 விளக்கு போட்டு 9 முறை சுற்றி வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காயை கையில் எடுத்து சங்கல்பம் செய்து இடது புறமாக, இப்போ நம்ம நார்மலாக கோயிலை சுற்றுறோம் இல்லையா, அது ஆப்போசிட்டாக தேங்காவை எடுத்து சுற்றிக்கிட்டு வந்து பைரவருக்கு ஒரு சூர தேங்காய் உடைக்கணும். இந்த மாதிரி ஒரு 11 ஞாயிற்றுக்கிழமை அந்த 4லிருந்து 6 பிரதோஷ காலத்தில் பைரவருக்கு இந்த பூஜை செய்து வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருவேலம் பட்டை அதனுடைய பொடி, அதுக்கப்புறம் வந்து நாய்க்கடுகு, மருதாணி விதை, பூண்டு தோல், இதை எல்லாத்தையும் கலந்து குங்கலயத்தோட சாம்பிராணியோட கலந்து வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து உள்ளே போகக்கூடாது, உள்ளேருந்து சுற்றி ஒரு இடம் பாக்கி இல்லாமல் காட்டிட்டு வெளியே கொண்டாந்து வச்சிடணும். இந்த மாதிரி ஒரு நாள் தவறாமல் செய்யணும். அந்த சாம்பிராணியை போடும்போது கண்டிப்பாக எவ்வளோ கடினமான பாதிப்பாக இருந்தாலும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். சரி, இது வந்து வேற என்ன பண்ணலாம்? இப்போ எங்களை மாதிரி ஒரு ஆன்மீகவாதி இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அருள்வாக்கு பார்த்து அந்த அருள்வாக்கு மூலியமாக இது என்ன முறையில் செஞ்சுருக்காங்க, எதற்காக செஞ்சுருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு களம் போட்டு இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ அஷ்டகாளியை கொண்டு வரைஞ்சி அதில் வந்து பூஜை பண்ணி சக்கரத்தில் வந்து பூஜை பண்ணி நம்ம வந்து கட்டை எடுக்க முடியும். அதை எப்படிப்பட்ட செய்வினையாக இருந்தாலும் அதுக்கு நிவர்த்திக்கு உண்டான பூஜை முறைகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த களத்தை வரைந்து அந்த பூஜையை பண்ணும்போது அந்த 8 ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். சில பேருக்கு 8 காளியை வச்சு பண்ணுறது, சில பேருக்கு வந்து நரசிம்மரை வச்சு பண்ணுறது, இப்படி ஒவ்வொரு பிரத்யங்கிரா வச்சு களம் போட்டு பண்ணுறது, இப்படி ஆளுக்கேற்ற மாதிரி மாறும். இப்படி பண்ணி கட்டை உடைத்து கட்டை கட்டிட்டோன்னா கண்டிப்பாக திருப்பி அந்த வீட்டில் seivinai சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரவே வராது.
ரொம்பவே அழகா seivinai இருப்பதற்கான அறிகுறிகளும் சொன்னீங்க, அதற்கான பரிகாரமும் ரொம்ப அழகா பொதுமக்களுக்கு சொல்லியிருக்கீங்கம்மா. அற்புதமான தகவல் அளிச்சதற்கு ரொம்பவே நன்றிம்மா.
ஜெய் சாய்.